அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்றைய பலனை பார்ப்பதற்கு முன் பஞ்சாங்கத்தை பார்த்து செல்லலாம். தமிழ் குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தொன்னாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் மகம் மாலை ஐந்து நாற்பத்தி மூணு வரை, பின் பூரம். திதி துவிதியை. யோகம் வரியான் காலை பத்து ஐம்பத்தொன்பது வரை, பின் பரிகம். கரணம் காலை ஆறு ஐம்பத்தி நாலு வரை பாலவம், பின் மாலை ஏழு ஐம்பத்தி ரெண்டு வரை கபுலவம், பின் தைதுளை. இன்று முழுவதும் சித்த யோகம். இனி நமது இன்றைய ராசி பலனை பன்னிரெண்டு ராசிகளுக்காக பார்க்கலாம். முதலில் மேஷராசி. மேஷராசி அன்பர்களே, எளிதான வேலைகள் கூட இன்று கடினமாக தோன்றும். கலைப்பணிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். குழந்தைகளால் மன அழுத்தம் உண்டாகும். மாலை முதல் அது சரியாகி மகிழ்ச்சி உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, உயர்கல்வியில் சிறு தடைகள் வந்து மாறும். தாயின் ஆதரவு அனுசரணை உண்டாகும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். இன்று ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு லாபம் உண்டாகும். மிதுனராசி அன்பர்களே, முயற்சிகள் பலிதலாகும். வீடு வாங்க வசதிகள் சிறிது குறைவு உண்டாகி மாறும். நண்பர்கள் துணைவரால் லாபம் உண்டாகும். கோபம் குறைத்து கொள்ள வேண்டும். புதிய துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். கடகராசி அன்பர்களே, குடும்பத்தில் மாலைக்கு பின் கலகலப்பான சம்பவங்கள் வரும். பயணங்கள் விரும்பி செய்வீர்கள். லாபம் உண்டாகும். தாமத தனவரவு உண்டாகும். சிம்மராசி அன்பர்களே, மனக்கலக்கம், உறக்கமின்மை, எதிர்மறை எண்ணங்கள் உண்டாகும். இந்த மாதத்தில் முதலீடுகளை மிகவும் கவனமாக தேர்வு செய்து செய்தால் நஷ்டத்தை தவிர்க்கலாம். கன்னிராசி அன்பர்களே, மனதில் கலவரமான எண்ணங்கள் தோன்றும். நிதானமாக யோசித்து நடந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சுவையான உணவு விருந்து உண்பீர்கள். உத்தியோகத்தில் வேலைப்பளு உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான மனநிலை, திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். ஆடம்பரமான நாள். சுபகாரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் காணப்படும். விருச்சிக ராசி அன்பர்களே, உடல்நலத்தில் கவனம் தேவை. தனவரவு உண்டு. நண்பர்கள் துணைவருடன் இந்த நாளை மகிழ்ச்சியுடன் கழிப்பீர்கள். குழப்பங்கள் தீரும். மனதில் புத்துணர்ச்சி உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களே, முயற்சிகளில் தடை உண்டாகும். வாகன வசதி உண்டு. வேலைகளில் பாராட்டு வரும். தனவரவு உண்டாகும். பயணங்களை தவிர்க்கவும்.
மகர ராசி அன்பர்களே, குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனை வந்து மாறும். வம்பு வழக்குகள் தானாக தேடி வரும். பேச்சில் கவனம் தேவை. வேலை வேலைப்பளு அதிகமாக இருக்கும். கும்பராசி அன்பர்களே, அலைச்சல், மன அழுத்தம், உடல் சோர்வு உண்டாகும். வழக்குகள் இருந்தால் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். துணைவர் வழியில் ஆதரவு, ஆதாயம் உண்டாகும். வேலைகளில் அகல கால் வைக்க வேண்டாம். மீனராசி அன்பர்களை, நண்பர்கள் துணைவருடன் மன மனஸ்தாபங்கள் உண்டாகும். மன வலிமையால் அதற்கு தீர்வுகளை காண்பீர்கள். வேறென்ன, விட்டு கொடுத்து காரியத்தை சாதிப்பீர்கள். நீண்ட பயணங்களுக்கு திட்டமிட்டு திட்டமிடுவீர்கள். செலவுகள் கூடும் என்பதால் செலவுகளில் சிக்கனம் தேவை. எல்லா அன்பர்களுக்கும் இந்த நாள் இனித நாளாக கழிய பிரபஞ்ச சக்தியின் துணையோடு எல்லாம் வல்ல இறைப்பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.